புதுக்கோட்டை பெருமை, அதாவது சோஷியல் மீடியாவில் உள்ளக்கூடிய இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நம்ம மாவட்டம் வந்து நிறைய பெருமை இருக்குது. இப்போ உள்ளே வரும்போது அந்த டிஸ்பிளே என்ன இந்த அவார்ட்ஸு அந்த இது போட்டிங்களா, இங்கே பாருங்க இந்த விஷயங்கள், அதாவது இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க பார்த்தீங்களா இல்லையா, இவங்க தான் மேலே இருக்கணும். சோஷியல் மீடியாவில் நாங்கள் வீடியோ போடுறோம், நாங்கள் சும்மா போட்டுட்ருக்கோம் வீடியோ, நாங்கள் கீழே தான் இருக்கணும். நண்பர் ஒருத்தர் கேட்டார், என்ன நண்பா உங்கள் ஃபோட்டோலாம் இல்லையே எதில் அப்படின்னு கேட்டார். உண்மையாலுமே ஃபோட்டோ இருக்க வேண்டியது இவங்க தான். புதுக்கோட்டைக்கு பெருமையை சேர்க்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். ஒரு அந்த ஒரு ஒரு வார்த்தை மட்டும் வந்து கன்வே பண்ணிக்கிறேன். சோஷியல் மீடியாவில் உள்ளவங்க புதுக்கோட்டையை பொறுத்தவரை இந்த இந்த கிவ்அவே கொடுக்கறது, ஆனால் கிவ்அவே கொடுத்தீங்கன்னா உடனே ஃபாலோவர்ஸ் குயிக்காக வந்துடும். நான் நானுமே அந்த கலாச்சாரத்துக்குள்ள வந்து தள்ளப்பட்டேன். ஒரு செவன் டேஸில் பார்த்தேன், திடீர்னு டென் டென் கே ஃபாலோவர்ஸ் உள்ளே வர்றாங்க. இந்த கிவ்அவே கலாச்சாரம்லாம் விட்டுட்டு நம்மளுடைய சிறப்புகள் அண்ட் இந்த இந்த நபர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா, இவர்களை சிறப்பித்தாலே போதும். இவர்களை தான் நம்ம சிறப்பு சிறப்பிக்கணும். நானும் ஒரு சில விஷயங்கள் செஞ்சுருக்கேன், அதை முழுமையாக செய்ய முடியல. பட் இவர்களை தான் சிறப்பிக்கணும். அனைவரும் சமம். இந்த புதுக்கோட்டை மாவட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளை எல்லாத்தையும் வந்து ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு கருவி. அதனால் எந்த ஒரு ஜாதி மதங்கள் பாகுபாடுகள் இல்லாமல் நான் புதுக்கோட்டைக்காரன், நான் சென்னையில் போய் மைக்கில் பேசினாலும் புதுக்கோட்டை தான் அப்படின்னு தான் சொல்லுவேன். புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் ப்ரௌடாக சொல்லுவேன். இந்த சாதனை சுவடு love you so much. Thank you thank you.
Thank you, thank you so much Anna.